இந்த வீடியோவில் 10th குடிமியல் முழுவதும் பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி 6th, 7th, 8th, 9th குடிமியல் video போட்டிருக்கோம். பார்க்காத மாணவர்கள் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, அரசியல் நிர்ணய சபையின் மொத்த உறுப்பினர்கள். அரசியல் நிர்ணய சபையின் மொத்த உறுப்பினர்கள் ஆப்ஷன் சி 389. ரெண்டாவது வினா, அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவர். அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவர் ஆப்ஷன் ஏ டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. மூன்றாவது வினா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இத்தாலிய பாணியில் எழுதியவர். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை இத்தாலிய பாணியில் எழுதியவர் ஆப்ஷன் சி பிரேம் பெஹாரி நரேன் ரைஜடா. நான்காவது வினா, எத்தனையாவது சட்ட திருத்தத்தின்படி முகவுரையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது? எத்தனையாவது சட்ட திருத்தத்தின்படி முகவுரையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது? ஆப்ஷன் சி 42. ஐந்தாவது வினா, குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. குடியுரிமை சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி 1955. குடியுரிமை சட்டம் 1955இன் படி குடியுரிமை பெறுவதற்கான வழிமுறைகள் ஆப்ஷன் டி 5. ஏழாவது வினா, சுரண்டலுக்கு எதிரான உரிமை பற்றி கூறும் அரசியலமைப்பு பிரிவு. சுரண்டலுக்கு எதிரான உரிமை பற்றி கூறும் அரசியலமைப்பு பிரிவு ஆப்ஷன் சி பிரிவு 23 முதல் 24 வரை. எட்டாவது வினா, அனைவருக்கும் கட்டாய தொடக்க கல்வி என்று கூறும் அரசியலமைப்பு பிரிவு. அனைவருக்கும் கட்டாய தொடக்க கல்வி என்று கூறும் அரசியலமைப்பு பிரிவு ஆப்ஷன் ஏ பிரிவு 21A. ஒன்பதாவது வினா, பிரிவு 32 இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என்றவர். பிரிவு 32 இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என்றவர் option B doctor BR Ambedkar. பத்தாவது வினா, தேசிய அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவர் யாருடைய ஒப்புதலுடன் அடிப்படை உரிமைகளை ரத்து செய்யலாம்? தேசிய அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவர் யாருடைய ஒப்புதலுடன் அடிப்படை உரிமைகளை ரத்து செய்யலாம்? ஆப்ஷன் டி நாடாளுமன்றம். 11வது வினா, அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் எந்நாட்டின் அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டது? அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் எந்நாட்டின் அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டது? Option D Ireland. 12வது வினா, அடிப்படை கடமைகள் குறித்து ஆராய அமைக்கப்பட்ட கமிட்டி. அடிப்படை கடமைகள் குறித்து ஆராய அமைக்கப்பட்ட committee option B Sardar Swaran Singh committee.
13வது வினா, மத்திய மாநில அரசுகளின் உறவுகள் குறித்து ஆராய தமிழக அரசால் நியமிக்கப்பட்ட குழு. மத்திய மாநில அரசுகளின் உறவுகள் குறித்து ஆராய தமிழக அரசால் நியமிக்கப்பட்ட குழு option B doctor PV. Rajamannar குழு. 14வது வினா, சர்க்காரியா கமிட்டி குழுவின் பரிந்துரைகளில் மத்திய அரசு செயல்படுத்திய பரிந்துரைகளின் எண்ணிக்கை. சர்க்காரியா கமிட்டி குழுவின் பரிந்துரைகளில் மத்திய அரசு செயல்படுத்திய பரிந்துரைகளின் எண்ணிக்கை ஆப்ஷன் சி 180. 15வது வினா, இந்திய அரசு செம்மொழிகள் எனும் புதிய வகைப்பாட்டினை ஏற்படுத்த தீர்மானித்த ஆண்டு. இந்திய அரசு செம்மொழிகள் எனும் புதிய வகைப்பாட்டினை ஏற்படுத்த தீர்மானித்த ஆண்டு ஆப்ஷன் சி 2004. 16வது வினா, நிதி சார்ந்த அவசர நிலை பற்றி குறிப்பிடும் அரசியலமைப்பு பிரிவு. நிதி சார்ந்த அவசர நிலை பற்றி குறிப்பிடும் அரசியலமைப்பு பிரிவு ஆப்ஷன் பி பிரிவு 360. 17வது வினா, சிறிய அல்லது குட்டி அரசியலமைப்பு என அழைக்கப்படும் சட்டத்திருத்தம். சிறிய அல்லது குட்டி அரசியலமைப்பு என அழைக்கப்படும் சட்டத்திருத்தம் ஆப்ஷன் சி 42வது சட்டத்திருத்தம். 18வது வினா, எம்எம் பூஞ்சி ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு. எம்எம் பூஞ்சி ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி 2007. 19வது வினா, முப்படைகளின் தலைமை தளபதி. முப்படைகளின் தலைமை தளபதி ஆப்ஷன் பி குடியரசுத் தலைவர். 20வது வினா, குடியரசுத் தலைவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர். குடியரசுத் தலைவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைப்பவர் ஆப்ஷன் பி உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி. 21வது வினா, பிரணாப் முகர்ஜி குடியரசுத் தலைவராக பதவி வகித்த ஆண்டுகள். பிரணாப் முகர்ஜி குடியரசுத் தலைவராக பதவி வகித்த ஆண்டு ஆப்ஷன் சி 2012 முதல் 2017 வரை. இரண்டாவது வினா, தலைமை கணக்கு தணிக்கையாளரை நியமிப்பவர். தலைமை கணக்கு தணிக்கையாளரை நியமிப்பவர் ஆப்ஷன் டி குடியரசுத் தலைவர். 23வது வினா, 1969ஆம் ஆண்டு குடியரசுத் தலைவராக பதவி வகித்த உச்சநீதிமன்ற நீதிபதி. 1969ஆம் ஆண்டு குடியரசுத் தலைவராக பதவி வகித்த உச்சநீதிமன்ற நீதிபதி ஆப்ஷன் ஏ எம் ஹிதயத்துல்லா. 24வது வினா, வெஸ்ட்மினிஸ்டர் நாடாளுமன்ற முறை நடைமுறையில் உள்ள நாடு. வெஸ்ட்மினிஸ்டர் நாடாளுமன்ற முறை நடைமுறையில் உள்ள நாடு ஆப்ஷன் பி இங்கிலாந்து. 25வது வினா, மக்களவையை முன்னரே கலைக்கும் அதிகாரம் பெற்றவர். மக்களவையை முன்னரே கலைக்கும் அதிகாரம் பெற்றவர் ஆப்ஷன் பி குடியரசுத் தலைவர். 26வது வினா, பிரதமரின் பணிகள் பற்றி குறிப்பிடும் அரசியலமைப்பு பிரிவு. பிரதமரின் பணிகள் பற்றி குறிப்பிடும் அரசியலமைப்பு பிரிவு ஆப்ஷன் டி பிரிவு 78.
27வது வினா, இந்திய நாடாளுமன்றம் எத்தனை பகுதிகளை கொண்டுள்ளது? இந்திய நாடாளுமன்றம் எத்தனை பகுதிகளை கொண்டுள்ளது? ஆப்ஷன் பி 3. 28வது வினா, குடியரசுத் தலைவர் மரண தண்டனைக்கு பொது மன்னிப்பு வழங்கும் அதிகாரம் பற்றி கூறும் அரசியலமைப்பு பிரிவு. குடியரசுத் தலைவர் மரண தண்டனைக்கு பொது மன்னிப்பு வழங்கும் அதிகாரம் பற்றி கூறும் அரசியலமைப்பு பிரிவு. ஆப்ஷன் பி பிரிவு 72. 29வது வினா, தமிழகத்திலிருந்து மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை. தமிழகத்திலிருந்து மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை. ஆப்ஷன் டி 18. 30வது வினா, தற்போதுள்ள மக்களவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை. தற்போதுள்ள மக்களவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை. ஆப்ஷன் ஏ 545. 31வது வினா, நாடாளுமன்ற இரு அவைகளின் கூட்டுக் கூட்டத்திற்கு தலைமை தாங்குபவர். நாடாளுமன்ற இரு அவைகளின் கூட்டுக் கூட்டத்திற்கு தலைமை தாங்குபவர். ஆப்ஷன் சி சபாநாயகர். 32வது வினா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பாதுகாவலன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பாதுகாவலன். ஆப்ஷன் ஏ உச்சநீதிமன்றம். 33வது வினா, துணை குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுப்பவர்கள். துணை குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுப்பவர்கள். ஆப்ஷன் ஏ நாடாளுமன்ற இரு அவைகளின் உறுப்பினர்கள். 34வது வினா, உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை பதவியிலிருந்து நீக்கும் அதிகாரம் பெற்றது. உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை பதவியிலிருந்து நீக்கும் அதிகாரம் பெற்றது. ஆப்ஷன் பி நாடாளுமன்றம். 35வது வினா, மத்திய மாநில அரசுகளின் உறவுகளை பற்றி ஆராய அமைக்கப்பட்ட குழு. மத்திய மாநில அரசுகளின் உறவுகளை பற்றி ஆராய அமைக்கப்பட்ட குழு. ஆப்ஷன் ஏ சர்க்காரியா குழு. 36. கட்சித்தாவல் தடைச்சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. கட்சித்தாவல் தடைச்சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு. ஆப்ஷன் சி 1985. 37. பல்கலைக்கழகங்களின் துணை வேந்தர்களை நியமனம் செய்பவர். பல்கலைக்கழகங்களின் துணை வேந்தர்களை நியமனம் செய்பவர். ஆப்ஷன் ஏ ஆளுநர். 38வது வினா, பண மசோதாவை மாநில சட்டமன்றத்தில் தாக்கல் செய்ய முன் அனுமதி அளிப்பவர். பண மசோதாவை மாநில சட்டமன்றத்தில் தாக்கல் செய்ய முன் அனுமதி அளிப்பவர். ஆப்ஷன் பி ஆளுநர். 39வது வினா, முதலமைச்சரின் பதவிக்காலம். முதலமைச்சரின் பதவிக்காலம். ஆப்ஷன் டி 5 ஆண்டுகள். 40வது வினா, மாநில சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை எந்த அளவை தாண்டக்கூடாது? மாநில சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை எந்த அளவை தாண்டக்கூடாது? ஆப்ஷன் பி 500. 41வது வினா, தமிழ்நாடு சட்டமேலவை நீக்க மசோதா இயற்றப்பட்ட ஆண்டு. தமிழ்நாடு சட்டமேலவை நீக்க மசோதா இயற்றப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் சி 1986. 42வது வினா, உலகிலேயே லண்டனுக்கு அடுத்து இரண்டாவது பெரிய நீதித்துறை வளாகம் கொண்ட நீதிமன்றம். உலகிலேயே லண்டனுக்கு அடுத்து இரண்டாவது பெரிய நீதித்துறை வளாகம் கொண்ட நீதிமன்றம்? ஆப்ஷன் ஏ சென்னை உயர் நீதிமன்ற வளாகம். 43வது வினா, அணிசேரா இயக்கம் என்ற சொல்லை உருவாக்கியவர். அணிசேரா இயக்கம் என்ற சொல்லை உருவாக்கியவர்? Option D V K. Krishna Menon. 44வது வினா, இந்தியா நடத்திய இரண்டாவது அணுகுண்டு சோதனையின் பெயர். இந்தியா நடத்திய இரண்டாவது அணுகுண்டு சோதனையின் பெயர்? Option A operation Shakti. அடுத்து 45வது வினா, சார்க் அமைப்பின் தலைமையிடம் எங்கு உள்ளது? சார்க் அமைப்பின் தலைமையிடம் எங்கு உள்ளது? ஆப்ஷன் சி காத்மாண்டு, நேபாளம். 46வது வினா, ஒரு மோசமான அண்டை நாடு ஒரு துரதிர்ஷ்டம், அதுவே ஒரு நல்ல நாடாக அமையுமே ஆனால் அதைவிட ஆசீர்வாதம் வேறு இல்லை என்றவர். ஒரு மோசமான அண்டை நாடு ஒரு துரதிர்ஷ்டம், அதுவே ஒரு நல்ல நாடாக அமையுமே ஆனால் அதைவிட ஆசீர்வாதம் வேறு இல்லை என்றவர்? ஆப்ஷன் சி ஹசாய்ட். 47வது வினா, முந்தைய கிழக்கு பாகிஸ்தான் என அழைக்கப்படக்கூடிய நாடு. முந்தைய கிழக்கு பாகிஸ்தான் என அழைக்கப்படக்கூடிய நாடு? ஆப்ஷன் ஏ வங்காளதேசம். 48வது வினா, இடிமின்னல் நிலம் என்று அறியப்படும் நாடு. இடிமின்னல் நிலம் என்று அறியப்படும் நாடு? Option D Bhutan. 49வது வினா, மக்மஹான் எல்லைக்கோடு எந்த இரு நாடுகளுக்கும் இடையே உள்ள எல்லையாகும்? மக்மஹான் எல்லைக்கோடு எந்த இரு நாடுகளுக்கும் இடையே உள்ள எல்லை ஆகும்? Option C India, China. 50வது வினா, பிரிக்ஸ் என்ற சொல்லை உருவாக்கியவர். பிரிக்ஸ் என்ற சொல்லை உருவாக்கியவர்? Option D Jim O'Neill.